அன்பு நண்பர்களே மேடை பேச்சாக இருந்தாலும் ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து பேசிக்கொண்டு இருக்கும்போதும் சரி தன் மனைவியையோ அல்லது தன் கணவனையோ கேவலமாக பேசி கைத்தட்டு வாங்குவதையோ நகைச்சுவையாக ஆக்குவதற்கும் ஒருபோதும் நினைக்காதீர்கள்.
ச்சே! சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நல்ல படித்தவர்கள் நல்ல வேலையில் இருப்பவர்கள் மக்களால் மதிக்கக்கூடிய நல்ல பேச்சாளராக இருக்கும் சில பேர் தன் மனைவியை ரொம்பவும் கேவலமாக பேசுகிறார் கைத்தட்டு வாங்குவதற்காக.
சுதந்திரமே சுதந்திர தாகம் எழுபத்தைந்து ஆண்டு.
மனைவியையோ கணவனையோ கேவலமாக பேசி கைத்தட்டு வாங்குவது அதன் மூலம் சம்பாதிப்பது இது உங்களுக்கு கேவலமாக தெரியவில்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அடுத்தவர் மனதை காயப்படுத்தி பெயர் வாங்குவதை ஒரு நல்ல மனிதர் நிச்சயமாக விரும்ப மாட்டார்.
மற்றவங்களை வேதனைப்படுத்தாத எந்த சந்தோஷமும் தப்பில்லை.
ஆனால் நீங்களோ தன் மனைவியை அவருடைய பரிசுத்தமான வாழ்க்கையை கேவலப்படுத்துவது சரியில்லை என்று தெரியவில்லையா?
மற்றவங்களை வேதனைப்படுத்துகிற ஒரு சின்ன ஸ்மைல் கூட தப்பு தான்.
உங்களை பார்த்து மற்றவர்களும் சரி வளர்ந்து வரும் சமுதாயமும் சரி நீங்கள் செய்வது சரி என்று நம்பினால் மிக பெரிய சீரழிவை நம் தமிழர் சமுதாயம் சந்திக்கும் என்று தெரியவில்லையா?
பப்ளிக்ன்றது வளர்ந்து கெட்டவங்க மட்டும் இல்லை இனி வளர்ந்து சாதிக்க போறவங்களையும் சேர்த்து தான் அவங்க மனசுல நல்லதை மட்டும்தான் விதைக்கணும்.
தயவு செய்து உங்களுடைய அன்பிற்குரிய மனைவியை இழிவாக பேசி சம்பாதிக்க ஒருபோதும் எண்ணாதீர்கள். இது நம் தமிழர் பண்பாடு அல்ல.
ஒய்ஃபா நைஃபான்னு தெரியல மொத்தத்துல லைஃப் போச்சு.
இங்க வா.
என்ன எது என்ன என்ன சண்டை போற மாதிரி கூப்பிட்டு சாரி கேக்குறீங்க?
சாரிம்மா. சும்மா சும்மா சாரி விடு விடு பிரச்சனையை விடு.
சரி.
விவாகரத்து ஆன பிறகும் கூட அந்த கணவனை விரும்பும் நேசிக்கும் சமுதாயம் நம் தமிழர் சமுதாயம்.
அதுக்காக நம்ம அன்பு இல்லாமல் போயிருமா? இப்போ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். இருந்தாலும் நமக்கு அன்பு இல்லாமல் போயிருமா? இப்போ வரைக்கும் நம்ம அதை நினச்சிட்டு தானே இருக்கோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.